காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதை கேட்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை அம்மு இளையாள் அவர்கள் எழுதிய மேகமே மழை ஊஞ்சலிடு. கதைக்குள்ள போகலாமா? ஊஞ்சல் பதினான்கு. ஆனந்திய காணும்னு நானும் தேட ஆரம்பிச்சேன். அப்படி மண்டபத்துக்கு பின்புறமா இருக்கிற பாதை வழியா போகும்போது யாரோ படுத்திருக்கிற மாதிரி தெரிஞ்சது. சந்தேகப்பட்டு கிட்ட போகும்போதுதான் அது ஆனந்தின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த நொடி என்ன பண்றதுன்னே தெரியாம பிரம்ம பிடிச்ச மாதிரி நின்னு நான் பாக்குறது கனவா இருக்க கூடாதான்னு கடவுள்கிட்ட வேண்டிட. ஒன்னும் புரியாம எல்லார்கிட்டையும் சொல்ல வரும்போதுதான் பேச்சு வராமல் திக்கு முக்காடி தன்னவனை பார்த்தாள். நிறுத்தாம சொல்லு, தண்ணி கொஞ்சம். உன் நடிப்பை நம்பி இன்னும் ஏமாறுவேன்னு நினைக்காத. முழுசா சொல்லிட்டு எதுவா இருந்தாலும் பேசு. அவனது சுடுசொல் உள்ளத்தை சுட்டு பொசுக்கியது. உண்மையை சொன்னால் மட்டும் இதிலிருந்து தப்பிக்க முடியும் என்பதால் தன்னை நிலைப்படுத்தி கொண்டு பேசினாள். எனக்கு என் திருமாவை ரொம்ப பிடிக்கும். அவருக்காக தான் இந்த உயிரை வச்சிருந்தேன். அது கொஞ்சம் கொஞ்சமா என் தங்கச்சி கூட அவர் வாழப்போற வாழ்க்கையை நினைச்சு உடம்ப விட்டு போயிட்டு இருந்துச்சு. இனி அவர் எனக்கு இல்லைன்ற நிலைமையை ஏத்துக்க முடியாம எனக்குள்ள சுயநலமா ஒரு எண்ணம் வந்துச்சு. அவரை கல்யாணம் பண்ணிக்க முடிவெடுத்தேன். இந்த வாய்ப்பை விட்டா சத்தியமா எனக்கு வேற வாய்ப்பு கிடைச்சிருக்காது. அதனாலதான் என் தங்கச்சி பேச முடியாமல் அழ ஆரம்பித்தவளுக்கு தண்ணீரை கொடுத்தார் பெண் அதிகாரி. உடன் பிறந்தவளுக்கு செய்த துரோகம் தொண்டையை அடைத்தது. எத்தனையோ நாட்கள் அவளுக்கு செய்த அநியாயத்தை நினைத்து துடித்திருக்கிறாள். தன்னுடைய சுயநலத்திற்காக தங்கைக்கு செய்த துரோகத்தை அவள் மனமே மன்னிக்க தயாராக இல்லை. எனக்கு அந்த நிமிஷம் என் காதல் மட்டும்தான் கண்ணுக்கு தெரிஞ்சது. அதுவா என் தங்கச்சியான்னு வரும்போது என்னால சுயநலமா மட்டும்தான் முடிவெடுக்க முடிஞ்சது. நேரா அவ ரூமுக்கு போய் அவ எழுதுனா மாதிரி ஒரு லெட்டர் எழுதி வச்சேன். அந்த நிமிஷம் என் குற்ற உணர்ச்சி என் தங்கச்சியை போய் பார்க்க சொல்லுச்சு. திரும்ப போகும்போதுதான் அந்த மோதிரம் மரத்துல பட்டு உடைஞ்சது. அவளை பார்த்து மன்னிப்பு கேட்டுட்டு வரும்போது தினேஷ் அண்ணா எதிரில் வந்தாங்க. அவரை அங்க போக விடாம ஆனந்தி ரூமுக்கு கூட்டிட்டு போய் அந்த லெட்டரை எடுக்க வச்சேன். எல்லாம் நான் நினைச்ச மாதிரி நடந்துச்சு. நீங்க என் கழுத்துல தாலி கட்டுனதை தவிர வேற எந்த சந்தோஷமும் எனக்கு இதுல கிடைக்கல. நான் செஞ்ச துரோகத்துக்கு எனக்கு தண்டனை கொடுங்க, ஆனா வெறுத்துடாதீங்க. சத்தியமா உங்களுக்காகவும் இத்தனை வருஷமா காத்திருந்த என் காதலுக்காகவும் மட்டும்தான் இதை நான் செஞ்சேன். எனக்கு பாவ மன்னிப்பு கொடுங்க திருமா. மன்னிப்பா? நீ பண்ணதுக்கு மன்னிப்பு கிடைக்கும்னு நம்புறியா என அவளை நெருங்கியவன், எப்படி நீ எல்லாம் இத்தனை நாள் உயிரோடு இருந்த? ஒருத்திய அதுவும் கூட பிறந்தவளை பலி கொடுத்துட்டு அப்படி ஒரு கல்யாணம் தேவையா உனக்கு?
நீ சொல்ற காரணத்தை குழந்தை கூட ஏத்துக்காது. அப்பவே ஆனந்தி அங்க இருக்கிற விஷயத்தை எல்லார்கிட்டயும் சொல்லியிருந்தா அவளை காப்பாத்தி கூட இருக்கலாம். இல்லைன்னா அப்பவே அவ கொலைக்கான காரணத்தை கண்டுபிடிச்சிருக்கலாம் என்றவன் தன் கோபத்தை குறைக்க முடியாது அங்கிருந்த தண்ணீர் பாட்டிலை தூக்கி போட்டு உடைத்தான். மனசு ஏத்துக்க மாட்டேங்குது நீ பண்ண காரியத்தை. சத்தியமா அவளை நீதான் கொன்னு இருக்க, எனக்கு அது நல்லா தெரியும். ஒழுங்கு மரியாதையா உண்மையை ஒத்துக்க. இவ்ளோ கேடு கெட்டவளா நீ? உன்ன மாதிரி ஒரு ஈன பிறவிய நான் பார்த்ததே இல்லை. சி, உன்னை எப்படி இவ்ளோ நாள் சந்தேகப்படாம இருந்தேன்? போலீஸ்காரனையே கூடவே இருந்து ஏமாத்திருக்கியே. உன் காதலுக்காக இன்னும் என்னென்னலாம் பண்ணிருக்கன்னு சொல்லு. ஆனந்திய நான் கொலை பண்ணல, என்ன நம்புங்க. என் வாழ்க்கையில உன்னை மட்டும் இனி நம்ப மாட்டேன். உனக்கு ரெண்டு நாள் டைம் தரேன், அதுக்குள்ள ஆனந்திய கொலை பண்ணது நீதான்னு ஒத்துக்க. இதே மாதிரி நடிச்சிட்டு இருந்த மனுஷனா இருக்க மாட்டேன். அவ்விடம் விட்டு நகர முயன்றவன் ஒரு நொடி அழுத்தமாக பார்த்தான். அந்த பார்வையின் பொருளை உணர்ந்து கொள்ள முடியாது பார்த்திகா பயத்தில் வடவடக்க பாக்கெட்டில் இருந்த காகிதத்தை எடுத்து அவள் முன்பு வீசினான். எந்த காதலுக்காக இவ்ளோ பெரிய பாவத்தை பண்ணியோ அந்த காதல் இனி உனக்கு இல்ல. என் வாழ்க்கையில நீ இருந்த இந்த கொஞ்ச பகுதியை முழுசா வெறுக்கிற. உன்ன மாதிரி ஒருத்தி கூட வாழ்ந்ததை நினைச்சா அருவருப்பா இருக்கு. சி போ. வெறுப்பை உமிழ்ந்து விட்டு அங்கிருந்து கிளம்ப காதலன் தனக்கு கொடுத்த விவாகரத்து நோட்டீஸை நெஞ்சோடு சேர்த்து கொண்டு அழத் துவங்கினாள். மருமகளை பார்க்க வந்திருந்த மாமனாரும் மாமியாரும், என் பிள்ளைக்காக இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருக்க, உன்னை திட்ட மனசு வராததால சும்மா இருக்கும். கூட பிறந்தவளை கொலை பண்ற அளவுக்கு அப்படி என்ன காதல் உனக்கு? திட்ட நீங்களாவது நம்புங்க, நான் கொலை பண்ணல கெஞ்சினான். அவர்களுக்கு கோபம் இருந்தாலும் பார்த்திகா மீது ஏற்பட்ட அன்பு வெளிப்படுத்த விடாமல் தடுத்தது. கடுமையான வார்த்தைகளால் அவளை குத்தி கிழிக்காமல் அங்கிருந்து சென்றுவிட அவர்களுக்கும் சேர்த்து நோகடிக்க வந்தார்கள் பெற்றோர்கள். என் வயித்துல உன்னை பெத்ததுக்காக அசிங்கப்படுறேன். உன் கூட ஒன்னா வளர்ந்து தெரிஞ்ச புள்ளைய கொன்னுட்டு எடி பாவி. அவ எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அக்கா உன்னை கேட்டுதானே எடுத்திருக்கா. உனக்காக எவ்வளோ விஷயத்த விட்டு கொடுத்திருக்கா. அப்படிப்பட்டவளை கொன்னு புதைச்சு அவ தாலியை கட்டிக்கிட்டே என்ன ஜென்மம் நீ? நீயாவது என்ன நம்புமா? அம்மான்னு சொல்லாதடி அயோக்கி. உன்ன மாதிரி ஜென்மத்தை இத்தனை வருஷமா சோறு ஊட்டி வளர்த்ததுக்காக தூக்கு போட்டு தொங்க போறேன்னா நீ எதுக்கு அமுதா தூக்கு போட்டு தொங்கணும்? எல்லாத்தையும் பண்ணிட்டு நம்ம முன்னாடி அழுது நாடகம் ஆடுற இவதான் தொங்கணும். அப்பா, எங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்களும் செத்து போயிட்டாங்க. முடிவு பண்ணிட்டோம். இனி எங்களை அப்பா அம்மான்னு கூப்பிடாத. நீ செத்தா கூட நாங்க வந்து நிக்க மாட்டோம். இப்படி ஒருத்திய பெத்து வளர்த்ததுக்காக காலம் பூரா அனாதைகளா இருந்து சாகுறோம். பிளீஸ் இப்படி பேசாதீங்கப்பா. அவ இருந்ததை மறைச்சதை தவிர வேற எந்த தப்பு பண்ணலனா. இப்ப கூட நீ பண்ணது தப்புன்னு உணராம பேசுற பாரு. இத கேட்கும் போது தாண்டி வயிறு எரியுது. எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா உனக்கு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம். உன்ன மாதிரி கொலை பண்ற ஆள் இல்ல ஆனந்தி. அக்காவுக்காக விட்டு கொடுத்திருப்பான். உன்னோட சுயநலத்துக்காக எல்லாரையும் கஷ்டப்படுத்தி இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா உனக்கு? அதற்கு மேல் அவள் பேசாமல் மௌனம் காத்திட எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வார்த்தைகளை பேசிவிட்டு சென்றார்கள் பெற்றோர்கள்.
பெற்றவர்கள், தன்னுடன் வாழ்ந்தவன், மகள் போல வளர்த்த அவனது பெற்றோர்கள் என அனைவரும் விரோதத்தை கொட்டிவிட்டு சென்று விட்டார்கள். இனி அவளை நோகடிக்க யாரும் இல்லை. பார்த்திகாவிற்கு தெரியும் தான் செய்த செயலின் தாக்கம். அந்த நொடி தோன்றிய சுயநலத்தால் அப்படி ஒரு முடிவு எடுத்தாலே தவிர தங்கையின் மரணத்தில் சிறு துளி ஆனந்தமில்லை. மற்றவர்களைப் போல் அவள் உடலை தொட்டு பார்த்து அழக்கூட முடியாத சூழ்நிலை கைதியாகத்தான் அனுப்பி வைத்திருக்கிறார். யார் எப்போது தன்னை அடையாளம் கண்டுபிடிப்பார்கள் என்ற அச்சமும், அதற்குள் தன்னவன் மனதில் இடம் பிடித்து விட வேண்டும் என்ற துடிப்பும், நடுவில் தங்கைக்கு செய்த துரோகமும் என புழுவாய் சிக்கித் தவித்திருக்கிறாள். யாருக்கு தன் நியாயத்தை புரிய வைப்பது என்று தெரியாமல் காவல் நிலையத்திலேயே மூன்று நாட்களை கழித்தாள். பல முறை விசாரணை நடத்திவிட்டனர். சொன்னதையே சொல்லி சாதித்தாள். மனைவியை பற்றி பேச மறுத்தான் எவரிடமும். தன் வட்டத்தை சுருக்கிக் கொண்டு செய்ய வேண்டியதை மட்டும் செய்து கொண்டிருந்தான். நண்பனுக்காகவும் அவன் மனைவிக்காகவும் தினேஷ் மட்டுமே போராடிக் கொண்டிருந்தான். திருமேனியின் பெற்றோர்களை சந்தித்தவன் ஓரளவு சமாதானம் செய்து அவளுக்காக ஒரு வழக்கறிஞரை ஏற்பாடு செய்தான். பார்த்திகாவை சந்தித்து பேச நண்பன் மறுத்துவிட்டான். ஆனந்தி கொலை வழக்கு தொடர்பாக அனைத்து விசாரணையும் நடந்தது. விசாரணைக்காக தினேஷையும் காவல் நிலையத்திற்கு வர வைத்தான். இதை சாக்காக வைத்து பார்த்திகாவிடம் பேச்சு கொடுத்தவன் அனைத்தையும் தெரிந்து கொண்டான். அவள் மீது தவறு இருந்தாலும் அந்த காதலுக்காக காப்பாற்ற துடித்தான். அவளின் இந்த நிலைமைக்கு தானும் ஒரு காரணம் என்று வருந்தினான். பெரும்பாலும் காதல் என்ற விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்களை விட சுற்றி இருப்பவர்கள்தான் அதிகம் விளையாடுவார்கள். இருவருக்கும் இடையில் இருக்கும் தொடர்பை அறியாது கேலி என்ற பெயரில் காதலை உருவாக்கிவிட இந்த கேலியால் பல மனங்கள் அழிந்திருக்கிறது. சுற்றி இருந்தவர்கள் அப்பொழுதே திருமேனியோடு இவளை சேர்த்து வைத்து பேசுவதை நிறுத்தி இருந்தால் இந்த அளவிற்கு மனதில் கோட்டை கட்டி வாழ்ந்திருக்க மாட்டாள். உலகில் இருக்கும் ஆயுதத்தில் மிகவும் பயங்கரமான ஆயுதம் வார்த்தை ஒன்றே. அந்த கூர்மையான வார்த்தை தான் இவள் வாழ்வில் விளையாடியது. கேலியை வாடிக்கையாக எடுத்துக்கொண்டால் சந்தர்ப்பம் மீண்டும் அவனை வாழ்க்கையில் நுழைக்க தனக்கு கிடைத்த வாய்ப்பை மீண்டும் கைப்பற்றிக் கொள்ள நினைத்தாலே தவிர மனித நேயத்தை மறந்து விட்டாள். திருமேனி ஆவுடையப்பன் சொன்னது போல் அப்பொழுதே ஆனந்தியை பற்றி கூறியிருந்தால் எல்லாம் மாறியிருக்குமோ என்னவோ. அந்த மாற்றம் இவளுக்கு நன்மையாக இருந்திருக்காது என்ற காரணத்தினால் தானே மறைத்து திருமணம் செய்தது. வழக்கு விசாரணையில் தன்னை முழுமையாக புகுத்தி கொண்டவன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த ஏற்பாடு செய்தான். அவளது வழக்கறிஞர் ஜாமீனுக்கு ஏற்பாடு செய்ய வழக்கு விசாரணைக்கு வந்தது. ஆனந்தியின் உடற்கூராய்வு தற்கொலை என்று வந்திருக்க பார்த்திகாவின் வாக்குமூலத்தில் குழம்பியது நீதிமன்றம். அவளை காவலில் எடுத்து விசாரிக்க திருமேனி உத்தரவு கேட்க பார்த்ததை மறைத்தது மட்டுமே தன் தரப்பு செய்த தவறு என்று வாதாடிய வக்கீல் ஜாமீன் கேட்டார். இவங்களுக்கு இப்ப ஜாமீன் கொடுத்தா சாட்சி எல்லாத்தையும் கலைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு, அதனால இந்த முறை ஜாமீன் கொடுக்க கூடாது என்றவனின் வாதத்தை எடுத்துக்கொண்டார் நீதிபதி. மேலும் ஆனந்தி கொலை வழக்கு தொடர்பாக நிறைய தகவல்களை யோ சேகரிக்க வேண்டியிருப்பதால் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டதோடு உண்மை கண்டறியும் சோதனையும் நடத்த அனுமதித்தார். தனக்கு வேண்டியவற்றை பெற்ற நிம்மதியில் திருமேனி ஆவுடையப்பன் நகர தனக்கு எதிராக நிற்கும் கணவனை கண்டு சிரித்தாள்.
மனதோடு அவனிடம் தனக்காக பேசியவள் வெளிவரும் நேரம் நண்பனை தேடி வந்தான் தினேஷ். பார்த்திகா சொன்னது போல் அவளுடைய பல முக்கிய நிகழ்வுகளிலும் இவன் இருந்திருக்கிறான். அதை இந்த முறையும் பொய்யாக்க விடாமல் முக்கிய நிகழ்வை நடத்த வருகிறான் ஆருயிர் நண்பன்.